M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
இதற்கு பின்பு வந்து நிலுவை வழக்குகள் குறையும்னு நினைக்கிறீங்களா? இல்ல அதிகரிக்கும் அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுமா?
இந்த புது சட்டம் வந்ததுனால கூடத்தான் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா வழக்குகளுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி முன்னெல்லாம் வந்து ஓரளவுக்கு செட்டில்டு லா இருந்தது ஐபிசி பிரகாரம். புதிய சட்டத்தில் ஏதாவது லூப்ஹோல் இருக்கா? சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பேஸ்ட் ஆன் ஐபிசி கொடுத்தாச்சு. இப்போ புது சட்டத்துக்கு வந்தப்புறம் ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது இதை வந்து ஒரு ஸ்கில்ஃபுல் லாயர் என்ன பண்ணலான்னா, பழைய சட்டத்தில் கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் இதுக்கு அப்ளை ஆகாது. இந்திய நாட்டு அரசியல் சட்டத்தின் பிரகாரம் ஒரு மனிதனின் லிபர்ட்டியை வந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் ஜெயிலில் வைக்கிறதே ஒரு ஒரு தவறான அணுகுமுறை தான். சாதாரண கிரைமுக்கு கூட தொண்ணூறு நாள் வரைக்கும் வைக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ ஏற்படலாம். இந்த சட்டத்தில் நியாயங்கிற வார்த்தையை சேர்த்ததுனால ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்குங்கிற, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். சட்டத்தினுடைய பெயருக்கும் அதனுடைய உண்மையான பொருளுக்கும் வித்தியாசம்.
ஆ முக்கியமாக அந்த கேபிட்டல் சென்டென்ஸ் விளக்கமே இல்லை.
ஆக்சுவலா இந்த பதினஞ்சு நாள் எதுக்குன்றதே பல நாட்கள்ல கேள்வியா வரும். ஏன் இமிடியட் அரெஸ்ட், ஏன் இமிடியட் ரிமாண்ட்?
ஆமாம், கேள்வி. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, சட்டமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது.
ம்.
இப்போ அந்த உச்ச சட்டத்தை உச்சரிக்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆயிடுது. அதை ஆங்கிலேய வடிவத்தை விட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இது பிரிட்டிஷ் லெகசி, ஆங்கிலேயர்களுடைய இது அடிமைத்தனத்தோடைய இது விளைவு அப்படின்னு சொல்லி அது ஒரு கருத்தை பரப்புகிறாங்க.
ஆங்கிலேய வடிவம் அப்படின்ற ம். எஸ். எஸ். ஆமா.
முக்கியமாக வழக்கறிஞர்களை விட போலீஸ் அதிகாரிகள் நடைமுறைப்படுத்த வேண்டியவங்க ரெண்டு தான், ப்ராசிக்யூஷன், போலீஸ் அதிகாரிகள், நீதிமன்ற நீதிபதிகள்.
ம். என்ஃபோர்ஸ்மெண்ட். எஸ்.
அவங்களுக்கு இன்னும் சரியான ஓரியன்டேஷன் கொடுக்கணுங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. உங்களோட கண்டென்ட் வந்து தேச துரோகத்திற்கு ஏதாவது அந்த மாதிரி அடிப்படையில் இருந்தாலுடைய, அதுவும் தேச துரோக சட்டம்ங்கிறது இப்போ எடுத்துட்டாங்க, பேரை மாற்றிட்டாங்க.
ம். ஓகே. ம்.
அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவ் செக்ஷன் கொடுக்கல. சுதந்திரத்துக்காக கோஷம் போட்டார், ஈவன் வந்தே மாதரம் கோஷம் போட்டார், அதுவே வந்து தேச துரோகம்னு சொன்னாங்க. இப்போ வந்து வேறு விதமான features affecting the integrity and nation security, அந்த அது அந்த ரெண்டும்
இல்ல இல்ல நிறைய சிக்கல்கள் இருக்கு. நிறைய நீதிபதிகள் வந்து அவங்க வீட்டுல தீர்ப்பு எழுதுறதுக்கான நாட்களே செலவிடுறாங்க. ஸோ அவங்களுக்கு பர்சனல் டைமே இருக்கிறது இல்லை அப்படின்னு. அப்போ நீதிபதிகளுக்கு இன்னும் நெருக்கடிகள் அதிகமாகுமா இது மூலம்? இருக்கு.
வரும் வரும் இனிமே வரும் இனிமே வரும்.
ஓகே.
இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் அவங்க இன்னும் அவங்க நிறையா படிக்கணும்ல.
ஓகே.
இதில் முக்கியமாக பாயிண்ட் என்னன்னா, அந்த சட்டங்கள் வந்து நியாயத்துக்காக கொண்டு வந்து சொன்ன கூட ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் எதுவுமே இல்லை.
குற்றத்தடுப்பு.
குற்ற தடுப்பு அதுதானே முக்கியம்.
ஆமா.
அதுதானே ஐபிஎஸ்சில் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு இருந்தது. குற்றத்தை தடுக்கக்கூடிய முறைகளுக்கு எந்த செக்ஷனுமே இல்லையா.
நடவடிக்கைகள். Saattai வலையொலி நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு பி கே சுப்பிரமணியம் அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்போம். வணக்கம் சார்.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம்.
இப்போ கடந்த ஜூலை ஒன்று முதல் வந்து மூன்று புதிய குற்றவியல் நடைமுறை சட்டங்கள் நடைமுறைக்கு வந்திருக்குது. இந்த சட்டங்கள் பற்றி நீங்கள் வந்து விவரிப்பதற்கு முன்னாடி முதல்ல இந்த இந்தியாவினுடைய நீதி வழங்கும் முறைமை, குற்ற குற்றவியலில் வந்து நீதி வழங்கும் முறைமை எப்படி இருக்குது, கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் எப்படி இருக்குன்றத பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்தீங்கன்னா.
அதாவது இந்தியாவில் வந்து கிரிமினல் ஜஸ்டிஸ் சிஸ்டம் சொன்னீங்கன்னா அது ஏன்ஷியன்ட் காலத்துலேருந்தே பார்த்தீங்கன்னா அர்த்தசாஸ்திரா அதை மூலமாக அவங்களுடைய ஜஸ்டிஸ் சிஸ்டம் நீதி பரிபாலனம் டிஃப்ரெண்ட்டு.
ம். ஓகே.
நான் அதுக்குள்ளே நான் இப்போ டிஸ்கஸ் பண்ணால் அது பெரிய மேட்டர்.
ஓகே.
அப்புறம் பிரிட்டிஷ் ஆளுகைக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க வந்து Lord Macaulay criminal law of jurisprudence, அது வந்து மோஸ்ட் ஆஃப் the times அது வந்து பிரிட்டிஷ் ஆளுமை கீழே வர எல்லா காமன்வெல்த் கண்ட்ரீஸுக்கும் அப்ளை ஆகுது.
காலனி
காமன்வெல்த் கண்ட்ரீஸ்னால் இந்தியா, பங்களாதேஷ் அந்த காலத்தில், இப்போ Bangladesh, India, Pakistan, then South Africa and two other South Africa and two other countries இருந்தது.
எஸ். ஓகே.
அப்போ அவங்க கூட எல்லாமே அந்த லாவை தான் அப்ளை பண்ணாங்க.
ஓகே.
அதை வந்து ஃபாலோ பண்ணி சட்டன் வெஸ்டர்ன் கண்ட்ரீஸும் ஃபாலோ பண்ணாங்க.
ம்.
இது வந்து சுதந்திரத்துக்கு பின்பும் அதே இந்தியன் பீனல் கோடு கண்டினியூ ஆச்சு.
ம்.
ஏன்னா இதில் வந்து அந்த காலத்தில் ஏற்ற குற்றங்களுக்கு நடைமுறைக்கு ஏற்றவாறு அந்த இந்தியன் பீனல் கோடு வந்து அமைக்கப்பட்டது.
ஓகே.
அதனுடைய பர்பஸ் என்னென்னா குற்றம் செஞ்சவங்களுக்கு ஒரு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும். அது எந்த அளவுக்கு கொடுக்கணுங்கிறத அந்த காலகட்டத்திலேருந்து அப்போ பார்த்தீங்கன்னா பத்து ரூபா ஃபைன் போட்டிருப்பாங்க ஒரு சில குற்றங்களுக்கு, அந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆமா. ஏன்னா அன்னைக்கு தங்க விலையே அதிகம் அப்படின்றது.
ஸோ நடைமுறைக்கு அப்புறம் இந்தியன் பீனல் கோடு பிடி சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் இதே இந்தியன் பீனல் கோடு பல தடவை திருத்தங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஏன்னா அந்தந்த நேரத்தில் ஏற்பட்ட குற்றங்கள் பிரச்சனை ஏற்ற இப்போ வந்து போன்ற போன ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதத்தில் இந்த மூன்று கிரிமினல் சட்டங்கள், மூன்றுனா ஐபிசி பாரதிய நியாய சங்கீதா, அது அவங்க சொல்கிற பேர் வந்து பாரதிய நியாய சங்கீதா.
ஆமா. வளர்ச்சிக்கு ஏற்ற மாதிரி. ம். எஸ்.
அது உச்சரிப்பு வந்து ரொம்ப அவங்க சொல்கிறாங்க அது சம்ஸ்கிருதத்துக்கும் வேர்டு அப்படின்னு சொல்கிறாங்க, அரசாங்கத்தில் தரப்பில் சொல்லப்படுகின்றது.
ம். ஓகே. ம்.
ஆனால் உச்சரிப்பே இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பெரிய இஷ்யூ ஆகிடுது. முதல்ல சட்டமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்தது, இப்போ அந்த உச்ச சட்டத்தை உச்சரிக்கிறதே ஒரு பெரிய ப்ராப்ளம் ஆகிடுது.
ம். ஓகே.
என்ன ப்ராப்ளம்னா இப்போ சங்கீ சங்கீதான் சொல்கிறாங்க இல்லையா, இதை ஷார்ட் பண்ணும்போது என்ன சொன்னால் வக்கீலுங்கிற முறையில் கோர்ட்டில் சொல்லும்போது யாருமே இப்போ ஐபிசி தான் சொல்லுவாங்க, இந்தியன் பீனல் கோடு சொல்ல மாட்டாங்க.
ம். எஸ். ஆமா. ஆமா.
ஸோ bns. ஸோ அவங்க எந்த நோக்கத்துக்காக அந்த பேரை மாற்றினாங்களோ அந்த நோக்கம் நிறைவேறலை.
ம்.
ஃபஸ்ட்டு நான் பேரை மாற்றுறதுக்கு அப்புறம் வரேன்.
ம். ஓகே.
ஏதோ ஒரு நோக்கத்துக்காக பேரை மாற்றிருக்காங்க. அவங்களோட நோக்கம் என்ன? இந்த இந்தியன் பீனல் கோடுங்கிறது முந்தைய பிரிட்டிஷ் காலத்தில் கொண்டு வரப்பட்டது, அது வந்து நடைமுறைக்கு ஒத்து வராது.
எஸ்.
அதை ஆங்கிலேய வடிவத்தை விட அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா இது பிரிட்டிஷ் லெகசி, ஆங்கிலேயர்களுடைய இது அடிமைத்தனத்தோடைய இது விளைவு அப்படின்னு சொல்லி அது ஒரு கருத்தை பரப்புகிறாங்க.
ஆங்கிலேய வடிவம் அப்படின்ற. ம். எஸ். எஸ். ஆமா.
ஓகே, அதுதான் அந்த சட்டத்தில் முன்வடிவில் கொடுத்துருக்காங்க.
ஆமா.
ஆனால் பேர் சொல்லும்போது உச்சரிப்பு ஃபுல்லாக உச்சரிச்சு உச்சரித்து தான் அது பெயர்.
ஆமா.
இல்லைன்னா எப்படி வேணாலும் யூ கூப்பிட்டுக்கலாம், நிக் நேம் மாதிரி தான்.
ம்.
இப்போ ஐபிசியை கூப்பிட்ற மாதிரி நாங்கள் bns தான் கூப்பிட போகிறோம்.
ஸோ அதுவும் ஆங்கில வடிவமாயிடும் அப்படின்னு ஆமா.
அதுவும் ஆங்கில தான் வரப்போகிறது. ஈவன் வடநாட்டில் கூட யார் அது வந்து ஹிந்தி தெரிஞ்சவங்களுக்கும் சரி, அவங்க இருக்கிற அந்த இருக்கிற வழக்கறிஞர்களும் சரி, அங்கே இருக்கிற நீதி நீதிபதிகளும் சரி, எல்லாரும் ஷார்ட் ஃபார்மில் தான் சொல்ல போகிறாங்க bns.
ம். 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 ஓகே.
ஏன்னா அது வந்து உச்சரிக்கிறது பெரிய பேர், நம்பர் ஒன்.
ம்.
அப்படியே உச்சரிக்கும் பட்சத்தில் ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன்.
ம்.
சன்ஹீதாங்கிறது சங்கீதான்னு தான் சொல்லுவாங்க யூஸ்வலாக.
ஓகே.
அப்படி தானே ஒரு பேர் சொல்லும்போது ஒரு பெண்ணின் பெயரை தான் அந்த பேர் தான் சொல்ல போகிறாங்க.
ம். ம்.
ஸோ அதோட உண்மையான நோக்கம் வந்து என்ன, என்னுடைய கருத்து என்னவென்றால், அந்த பெயர் மாற்றத்தினால எந்த பெரிய ஒரு இதுவும் அச்சீவ் ஆகிற மாதிரி தெரியல.
ம்.
அந்த அதுக்கு அதுக்கு பதிலாக மக்களுக்கு அந்த உச்சரிப்புனாலேயே ஒரு கன்ஃபியூஷன் வருது. எப்படி வருதுன்னா, அடுத்த சட்டத்தை பார்த்தீங்கன்னா bns Bharatiya Nagarik சிக்ஸ் சுரக்ஷா சங்கீத் சன்ஹிதா, அது வந்து கிரிமினல் ப்ரொசீஜர் கோட், முத குற்றவியல் நடைமுறை சட்டம்.
ம். ம். நாகரிக சுரக்ஷ சன்ஹிதா. ம். குற்றவியல் நடைமுறை சட்டமா? ஆமா.
முதல்ல வந்து இந்தியன் பீனல் கோடில் வந்து என்னென்ன குற்றத்துக்கு என்னென்ன பனிஷ்மெண்ட்டு தான் சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறதோட அமைப்பு தான் ப்ரொசீஜர். இந்த ப்ரொசீஜர் பிரகாரம் ஒரு குற்றம் ப குற்றம் நிகழ்ந்த உடனே ஃபஸ்ட்டு வந்து கம்ப்ளைண்ட் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொடுப்பாங்க.
ம்.
அதை வந்து எஃப்ஐஆர் மாதிரி போடுவாங்க.
ம்.
அந்த எஃப்ஐஆருக்கு அப்புறம் அது ச விசாரணை பண்ணி அது அரெஸ்ட்டோ இல்லை நான் பெயிலபிளோ அந்த மாதிரி சில ப்ரொவிஷன்ஸ் போகும். பழைய பழைய சட்டத்தில் இருக்குது, அதே தான் இருக்குது, இப்போவும் அதே தான் இருக்குது, நடைமுறையில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
ஓகே. ஓகே.
என்னென்னா இந்த கால மாற்றத்துக்கு ஏற்றவாறு விஞ்ஞான அறிவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ ஆன்லைனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ம்.
அப்போ சரி, ரெண்டாவது சட்டத்துக்கு அப்புறம் வரேன், முதல்ல இதை முடிச்சிடுறேன்.
ம். ம். ஓகே.
ஸோ அப்படி இருக்கும்போது இந்த சட்டத்தை பொறுத்த வரைக்கும் சில நல்ல செக்ஷன்ஸு மாற்றங்கள் கொடுத்துருக்காங்க.
ம். ஓகே.
ஃபஸ்ட்டு நான் பெயரை பற்றி சொல்லிட்டேன்.
ம்.
பெயர் வந்து ரியல் ரியலாகவே நான் வக் தமிழ்நாட்டை சார்ந்தவர் என்கிற முறையில் நான் சொல்லலை.
ம். ஓகே.
பொதுவாக யாராக இருந்தாலும் எந்த எந்த இந்தியாவில் இருக்கிற எந்த பகுதியில் இருந்தாலும் இந்த பேரை வந்து உச்சரிக்கிறதுல கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
இயல்பாகவே இது கொஞ்சம் கடினமான சிக்கலை தான் உருவாக்குதுன்னு நினைக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே.
ரெண்டாவது உங்களுக்கு தெரியாது இதில், இப்போ நம்ம அண்ணா சாலை மவுண்ட் ரோடு ரெண்டு இருந்திருக்கு.
ம். ம்.
நான் வந்து எழுபது வயசாக இருந்தாலும் சொல்கிறேன், அந்த காலத்தில் மவுண்ட் ரோடு தான்.
ம். ஓகே.
இன்றைக்கே மனசில் மவுண்ட் ரோடு தான் பதிவுறது. ஒரு இடத்துல போனால் மவுண்ட் ரோடு தான் சொல்கிறோம்.
ம்.
யார் அண்ணா சாலைங்கிறத சொல்லலைன்னு சொல்ல.
ஆமா.
ஸோ மனசில் பதிந்த பேரை வந்து திரும்ப அந்த மனசு எடுத்துக்கிறதுக்கே கொஞ்ச நாள் ஆகும்.
பழக்கத்திலிருந்து நீங்கிறதுக்கு ரொம்ப நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம். நேமே நம்ம வந்து சேஞ்ச் பண்ணுறோம் கெசட்டில்.
ஆமா. உண்மைதான்.
அப்போ வந்து பழைய பேர் தான் சொல்லிகிட்டு இருக்காங்க.
ம்.
ஸோ இந்த நேம் பெயர் மாற்றத்தினால எந்த விதமான இது, அவங்க சொல்கிற கருத்து என்னென்னா, நான் நியாயங்கிற ஒரு ஒரு கொள்கை அடிப்படையில் இந்த பேரை மாற்றிருக்கேன்
இனிமேல வந்து தண்டனை வழங்கப்படாது, நீதி வழங்கப்படும், நியாயம் வழங்கப்படும்லாம் சொல்றாங்க.
அப்படின்னு சொல்கிறாங்களே தவிர, அதை அந்த செக்ஷன்ஸ் எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்கன்னா பனிஷ்மெண்ட் இருக்க தான் இருக்கும்.
ம். ம்.
என்ன ஒன்று ரெண்டு மூணு இடத்துல இப்போ குறிப்பாக பெண்களுக்கு எதிராக நடக்கப்படுற குற்றங்கள், பாலியல் உணர்வு குற்றங்கள், அதில் வந்து கொஞ்சம் கடுமையான பனிஷ்மெண்ட்டும் கொடுப்பாங்க.
அவர்களுடைய பாலியல் வல்லுறவுக்கு எதிரானது. ம். ஓகே.
அதே சமயத்தில் அவங்களுக்கு நிவாரணம், அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு அந்த குடும்பத்திற்கு நிவாரணம் தராங்க.
ஓகே. ம்.
அது முதலையும் இருந்தது, சட்டபூர்வமாக இல்லை, நீதிமன்றத்தின் மூலமாக அந்த நிவாரணம் கிடைச்சிது.
ம்.
இதை இப்போ சட்டமாக்கிட்டாங்க. அது ஒரு நல்ல ஒரு ஒரு பாராட்டத்தகுந்தது.
அத ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க சட்டப்பூர்வமா.
ஆமாம், அது வந்து பாராட்டத்தகுந்தது. அதாவது முப்பத்தஞ்சு வயசில் ஒருத்தன் ஜெயிலுக்கு போனான்னா அந்த தண்டனை நிரூபணம் ஆகிவிட்டால், கடைசி கோர்ட் வரைக்கும் போய் நிரூபணம் ஆகிவிட்டால் அவனுடைய வாழ்க்கையை பின்னால் முதல் கொண்டு அவன், that means அவன் அவன் இறக்கிற வரைக்கும் அவன் அதான்.
ம். ம்.
அப்போ அந்த அதுவே பெரிய தண்டனை தானே. இப்போ ஒரு சில கிரைமுக்கு கேபிட்டல் சென்டென்ஸ் கொடுக்குறாங்க. அது தப்பாக ரைட்டாங்கிறதுக்கு அந்த அந்த டிபேட்டுக்கு போகல.
ஓகே.
நான் கேட்குற பாயிண்ட், சொல்கிற பாயிண்ட் என்னென்னா, நியாயத்தின் அடிப்படையில் ஒரு தண்டனை கொடுக்க கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது இந்தியன் பீனல் கோட் கரெக்டு.
ம். ம்.
அப்போ கேபிட்டல் சென்டென்ஸ் நியாயத்தின் அடிப்படையில் கொடுக்கப்பட்டதா? ஒரு மனித உயிரை வாங்குறாங்க தண்டனை மூலமாக.
ம். ஓகே.
அந்த தண்டனை ஒரு ஹெய்னியஸ் கிரைமாக இருக்கலாம், ஒரு கேங் ரேப்பை வந்து கேங் ரேப்புன்னு கொண்டு வந்திருக்காங்க, ஒரு டெரரிஸ்ட் ஆக்ட், இதெல்லாம் வந்து Exception cases.
மாப் லிஞ்சிங்ன்னு. ம்.
Even நீதிமன்றங்களே என்ன சொல்கிறாங்க, எக்ஸப்ஷனல் கேசஸில் தான் தூக்கு தண்டனை கொடுக்க முடியும்னு சொல்லி கொடுக்குறாங்க.
okay. ம். இப்ப ரொம்ப குறைவாயிடுச்சு தூக்கு தண்டனை.
குறைவாயிடுச்சு.
ஆமா.
ஸோ நான் என்னுடைய அடிப்படை என்னென்னா, இந்த சட்டத்தில் நியாயங்கிற வார்த்தையை சேர்த்ததுனால ரெண்டுக்கும் முரண்பாடு இருக்குங்கிற, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ம். ம். சட்டத்தினுடைய பெயருக்கும், அதனுடைய உண்மையான பொருளுக்கும் வித்தியாசம்.
ஆ முக்கியமாக அந்த capital sentence, this is one point.
okay. ம்.
ரெண்டாவது சில செக்ஷன் சொல்ல பெண்களுக்கு பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இருக்கிறது.
ஆமா. போக்சோ சட்டம், சைல்டு அபியூஸ் அந்த மாதிரியான சட்டம்.
அதுக்கப்புறம் ஆமாம், அதெல்லாம் வந்து நல்லா தீவிரமாக்கியிருக்காங்க, கடுமையாக்கியிருக்காங்க.
ஓகே.
விக்டிம் காம்பன்சேஷன்லாம் கொஞ்சம் சில இடங்களில் ஃபைன்லாம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க.
ம். ஓகே.
ஃபைன்லாம் வந்து முன்னெல்லாம் ஐநூறுரூவா அந்த இடத்துல பத்தாயிரம் போட்டிருக்காங்க,
ஓகே. இப்போ உள்ள அந்த மணி வேல்யூக்கு ஏத்த மாதிரி ஏத்திட்டாங்க.
வேலைக்கு ஏற்ற மாதிரி போட்டிருக்காங்க.
ஓகே.
அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ இது குற்றங்கள் விசாரிக்கிற முறையில் டைம் லைன் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இத்தனை இத்தனை மாதத்துக்குள்ளே கேஸ்
ஆமா. இல்ல ஆனா அதே இடத்துல இன்னொரு விஷயம் சொல்றாங்க சார். அதாவது ரிமாண்ட் பண்றதுக்கான டைம் பதினஞ்சு நாள் தான் இருக்கணும். பட் இவங்க சிக்ஸ்டி டூ நைன்டி டேஸ் போயிடுறாங்க அப்படின்னு.
அதுதான் அது அதுதான் வந்து சில முரண்பாடுகள் இருக்குது.
ம்.
அந்த முரண்பாடுகள் வந்து அவங்க அதை பற்றி இந்த விளக்கமும் இல்லை, விளக்கமே இல்லை.
ஆக்சுவலா இந்த பதினஞ்சு நாள் எதுக்குன்றதே பல நாட்கள்ல கேள்வியா வரும்.
ஆ ஆமாம், கேள்வி.
ஏன் இமிடியேட் அரெஸ்ட், ஏன் இமிடியேட் ரிமாண்ட்?
இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பதினஞ்சு நாள் வந்து
ம்.
எடுத்துட்டு திரும்பவும் கோர்ட்டில் மனு கொடுத்து அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே போகிறாங்க.
ம். ஓகே.
அதுக்கு மேலே இப்போ நைன்ட்டி டேஸ் வரைக்கும் சேஃபாக வச்சுக்கலாம். அதுக்கு சட்டத்தில் அவங்களுக்கு இடம் அது வந்து கொஸ்டின் பண்ணலாம்.
ம்.
ஏன்னா ஒரு லிபர்ட்டிங்கிறது மஸ்ட். ஒரு சட்டத்தோடைய அடிப்படை கொள்கை என்னென்னா லிபர்ட்டி. இந்திய நாட்டு அரசியல் சட்டத்தின் பிரகாரம் ஒரு மனிதனின் லிபர்ட்டியை வந்து தொண்ணூறு நாள் வரைக்கும் ஜெயிலில் வைக்கிறதே ஒரு ஒரு தவறான அ- அணுகுமுறை தான்.
ஒரு ஒரு வருடத்துல
என்னதான் அவர் குற்றமான செஞ்சிருந்தா கூட, அன்லெஸ் அதர்வைஸ் ரொம்ப சீரியஸான இதுவாக இருந்தாலுடைய அவன் வெளியே வந்தானா ஒரு நாட்டோட பாதுகாப்புக்கோ இல்லை நாட்டோட அஹ், இதுக்கோ ஆபத்து வரும்னா அது ரைட்டு.
ம்.
சாதாரண கிரைமுக்கு கூட தொண்ணூறு நாள் வரைக்கும் வைக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ ஏற்படலாம்.
ம்.
இந்த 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 போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ ப்ராசிக்யூஷனோ க கன்சிடர் பண்ணிட்டாங்கன்னா, அவங்க டிசிஷன் எடுத்துட்டாங்கன்னா, எனக்கு இன்னும் கொஞ்சம் விசாரணை பண்ண வேண்டியிருக்கு, இன்னும் கொஞ்சம் இன்வெஸ்டிகேட் பண்ண வேண்டியிருக்கு சொல்லி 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 பண்ணலாம்.
ம். ம்.
அதுக்கு வந்து நீதிமன்றங்கள் தப்ப குறைக்க முடியாது. அது ஒன்று தான் இருக்குது.
ஸோ தொண்ணூறு நாளைக்குள்ள ஒருத்தர் வந்து வெளியே வரணும், நீதிமன்றத்தில் மனு போட்டால் கூட தொண்ணூறு நாளைக்கு பின்னாடி தான் விசாரணைக்கோ அல்லது முடிவுக்கோ வரும்.
ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி தான், அந்த மாதிரி தான் இருக்கலாம்.
ஸோ தொண்ணூறு நாள் கன்ஃபார்மாக உள்ளே இருந்தாகணுன்ற. ஓகே.
அதான் தொண்ணூறு நாள் is upper limit, maximum தொண்ணூறு நாள்.
okay. ஆமாம்.
ஸோ என்னுடைய தனிப்பட்ட கருத்துனா, இந்த சட்டத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி சரியான கன்சல்டேஷன்ஸே பண்ணலைங்கிறது என்னோட கருத்து.
ஓகே. இது வந்து நீதித்துறையோட வந்து சரியான ஒரு கம்யூனிகேஷன் இல்லாமல் பண்ணிட்டாங்க.
உதாரணமாக எப்படின்னா, எப்படி கொண்டு வந்தாங்கன்னா அந்த சட்டத்தை ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்லிமெண்ட்டில் இந்த பில்லை ஃபஸ்ட்டு ப்ரெசென்ட் பண்ணுறாங்க.
ஓகே. ம். கொண்டு வந்தாங்க. எஸ்.
ப்ரெசென்ட் பண்ண உடனே அந்த சூழ்நிலையில், அப்போ இருக்கிற அரசியல் சூழ்நிலையில் அது சரியாக பார்லிமெண்ட்டே நடக்கலை.
ஆமாம்.
ஸோ அப்புறம் வந்து என்ன பண்ணுறாங்க, இவங்களே வந்து பார்லிமெண்ட்ரி ஸ்டாண்டிங் கமிட்டிக்கு அனுப்புகிறாங்க.
நிலைக்குழுவுக்கு அனுப்புனாங்க.
அந்த நிலைக்குழுவில் வந்து பொதுமக்களுடைய ஆலோசனைகள் இருக்காது.
ம். ஓகே.
அதுதான் ப்ரொசீஜர். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு ஒரு பப்ளிக் நோட்டீஸ் கொடுப்பாங்க, இந்த மாதிரி சி- இந்த சட்டங்களை பற்றி உங்களுக்கு கருத்து இருந்தா அது அதை அந்த பப்ளிக் நோட்டீஸை படித்து அதை எத்தனை பேர் கொடுத்தாங்கிறது நமக்கு தெரியாது.
ஓகே. ம். ஓகே.
கூடிய மட்டும் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஒரு செலக்டிவாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் கொடுத்துருவாங்க. அதை வச்சு அவங்க ஒரு ஒப்பீனியன் ஃப்ரேம் பண்ணிடுவாங்க.
ஆமாம். ம்.
இது உ- உயர்நீதிமன்ற நீதிபதிகள், மற்ற போலீஸ் அதிகாரிகள், மேல் அதிகாரிகள் அவங்கெல்லாம் வச்சு ஒரு தீவிரமாக ஆராய்ச்சி பண்ணி அஹ், கொண்டு வந்திருந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கும். ஈவன் now என்னுடைய கருத்து என்னவென்றால், ஒரு வருஷத்துக்குள் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு வருஷமாவது தேவைப்படும் நடைமுறைக்கு கொண்டு வந்து அந்த சிக்கலை கவிக்கிறதுக்கு.
ம்.
இப்போ இவங்க சொல்கிறாங்க, நான் படித்த அளவுக்குல நானே இன்னும் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் தரவாக படிக்கலை, ஓப்பனாக சொல்லணும்னா.
ம். ம். ஓகே.
ஏன்னா அஹ், அந்த அளவுக்கு நுணுக்கமாக வேர்டு பை வேர்டு படிக்கணும். நூற்றி இருபத்தஞ்சு ஐபிசி, இவங்க அந்த நூற்றி இருபத்தஞ்சு நம்பரை முந்நூற்றி சாரி இரநூத்தி இருபத்தொன்னு வச்சுருப்பாங்க.
ஓகே.
இந்த அந்த ரெண்டுத்தையும் நான் கம்பேர் பண்ணி வேர்டு பை வேர்டு ஒன்றா இருக்கான்னு பார்க்கணும்.
அதுலேயும் என்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க நீங்கள் பார்க்கணும். ஓகே. ஓகே.
அப்போ தான் சரி ஓகே அதுவும் இதுவும் சொல்லிட்டு போக முடியும்.
ஆமாம்.
ஸோ இதுதான் ஸ்ட்ரிக்டட். அந்த மாதிரி ஒரு அனாலிசிஸ் வந்து ரிசர்ச் ஒரு ஆராய்ச்சி பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே சார். அதான் அந்த அனாலிசிஸ் மேக் பண்ணுறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ஆகும். நம்ம ஸ்டடி பண்ணி நம்ம வந்து.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஓகே.
ரெண்டாவது ஜுடிஷியரி ஜுடிஷியரி விட்டுருங்க, அவங்க வந்து நடைமுறைப்படுத்த வேண்டிய நீதிபதிகளை பற்றி நமக்கு இந்த இதில் கொண்டு வர வேண்டிய அவசியம் இல்லை.
ம். ம். ஓகே.
போலீஸ் அதிகாரிகளும் சரி, அஹ், வழக்கறிஞர்களும் சரி, ஒரு டியூட்டி இருக்குது.
ம். ஓகே. லா என்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு ஒரு
அவங்க வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்களே வந்து இதை சீரியஸாக எடுத்துட்டாங்களா அந்த சட்டத்தைங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
ஏன்னா டிசம்பர் இருபத்தி மூணாம் தேதி சட்டம் பாஸ் ஆகிடுச்சு.
ம்.
ஜனாதிபதி அவர்கள் ஒப்புதல் கொடுத்தாச்சு.
கையெழுத்து போட்டு. எஸ்.
ஜனவரி மாதம் கெசட்டில் போட்டாச்சு, இருபத்தி மூணு கெசட்டில் போட்டாங்க.
ம். எஸ்.
அதுக்கப்புறம் ஜனவரி மாதம் வந்துருச்சு. அப்போ கூட வந்து இது நோட்டிஃபை வருமா வராதா இப்போ நிக் அப்படிங்கிற ஒரு டவுட்டே போயிட்டு இருந்தது.
ம். ம்.
அப்புறம் பிப்ரவரி மாதம் பட்ஜெட் செஷன் முடிஞ்ச உடனே எலெக்ஷன் நோட்டிஃபிகேஷன் வந்தாச்சு.
ம்.
ஸோ பொதுமக்கள்ட்டும் சரி, வழக்கறிஞர்கள் கம்யூனிட்டியும் சரி, இதை பற்றி ஒரு ஆழ்ந்த சிந்தனையே வரல. எல்லோரும் வந்து இது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்போக்கு தான் இருந்தது. இப்போ அப்படியே போயிடுச்சு.
தேர்தல் பரபரப்போட இது வந்து கடந்துட்டோம். Okay.
திடீர்னு ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு இருபது நாளைக்கு முன்னாடி தான் இது நடைமுறைக்கு வரப்போகுதுன்னு சொன்னாங்க. எல்லோரும் புக்கெல்லாம் வாங்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஓகே.
இப்போ என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னன்னா, இந்த மாதிரி புக்கு போட்டவங்களுக்கு ரொம்ப லாபம் இருக்குது.
ஓகே.
தவறாக எடுத்துக்காதீங்க, நான் ஒரு சும்மா சொல்லேன்.
Okay sir. Okay sir. இப்போ இதில் வந்து ஐபிசியில் வந்து section one twenty four A sedition law, அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு லா. ஆங்கிலேயர்கள் இவங்க சொன்ன மாதிரி அந்த காலனியல் ஏரால கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். பாகிஸ்தானில் கூட அந்த சட்டம் வந்து இருக்குது. பட் அவங்க போன வருடம் நீக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே நம்ம சுப்ரீம் கோர்ட் ஏற்கனவே மத்திய அரசு கேட்டு அதை அவங்க ஹோல்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் இந்த சட்டத்தில் அவங்க சேர்த்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லையே, சேர்க்கலையே, it's not included.
Okay sir. But அவங்க
Sedition செடிஷனுங்கிற செக்ஷனை ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் எடுத்துட்டாங்க.
ம் ஒன் டுவெண்ட்டி ஃபோர் இயர்ஸ்.
அதுக்கு அதுக்கு ஆல்டர்னேட்டிவ் செக்ஷன் அவங்க எப் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் இதில் கொண்டு வராங்க.
ம்.
ஹேட் ஸ்பீச், hate speech, lynching, அந்த மாதிரி ஒரு ஹேட் கொண்டு வராங்க.
எஸ் சார். அதான் அதை வேற மாதிரி endangered of. S. ஆ.
இந்த செடிஷனுங்கிறது தேச துரோகம் பண்ணுறது.
ம். ம்.
ஒரு நாட்டில் அந்த நாட்டில் ஒரு கலவரத்தை உண்டாக்குற அளவுக்கு ஒரு பேச்சோ ஒரு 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 செய்தியோ ஒரு தூண்டி விட்டு மக்களை தூண்டி விட்டு அரசாங்கத்துக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கிறது தான் செடிஷன்.
ஓகே.
ஹேட் ஸ்பீச்சுங்கிறது between one community and another community சொல்லி அதுதான். அதனால் வந்து இது வந்து எனக்கு என்னமோ பர்சனலாக என்ன சொல்லிக்கிறேன்னா, இது வந்து செடிஷன் லாவை வந்து ஃப்ரீடமாக ஆமாம் கொண்டு வர முடியாது.
திரும்ப கொண்டு வந்த மாதிரி தெரியல.
அன்லஸ் அதர்வைஸ் உங்களோட கண்டென்ட் வந்து தேச துரோகத்திற்கு ஏதாவது அந்த மாதிரி அடிப்படையில் இருந்தாலுடைய, அதுவும் தேச துரோக சட்டங்கிறது இப்போ எடுத்துட்டாங்க, பேரை மாற்றிட்டாங்க, அதுக்கேற்ற மாதிரி ஆல்டர்னேட்டிவ் செக்ஷன் கொடுக்கல, கொண்டு வரல.
ம். ஓகே. ஓகே. ம். ஓகே. பட் ஆனால் அந்த விஷயங்கள், அதாவது இப்போ அந்த தேச துரோகம்னு சொல்லப்படுற அந்த செயல்கள் எல்லாமே வந்து அந்த சில செக்ஷனில் அடங்கும் அப்படின்னு தான் இருக்கு.
தேச துரோகங்கிறது இப்போ பிரிட்டிஷ் காலத்தில் வந்து பிரிட்டிஷ்காரன் என்ன நினச்சான்னா, திலகர் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேமஸ் திலகர் கேஸ் தான்.
ம். எஸ்.
அவர் வந்து சுதந்திரத்துக்காக கோஷம் போட்டார், ஈவன் வந்தே மாதரம் கோஷம் போட்டார், அதுவே வந்து தேச துரோகம்னு சொன்னாங்க.
ஆமாம்.
இப்போ வந்து வேறு விதமான speeches affecting the integrity and nation security, அந்த அது அந்த ரெண்டும் வந்தால் ஒழிய அதுவும் வந்து தேச துரோகமாக கொண்டு வர மாட்டாங்க.
ம். ஆனால் ம்.
ஸ்பீச் ஃப்ரீடம் ஆஃப், அதாவது இந்த ஹேட் ஸ்பீச்சு, கவர்மெண்ட்டுக்கு மேலே ஒரு ரிபலியன் பண்ணுறது, தூண்டி அப்படி தான் பண்ணுவாங்க, கொண்டு வருவாங்க தவிர அது எனக்கு என்னமோ உங்களுக்கு உங்களுக்கு அந்த ஃப்ரீடமாக இருக்குது. Still you have freedom to do it.
Okay sir. அதை தாண்டி வந்து பாரதிய நாகரிக் சுரக்ஷா சங்கிதா, இப்போ குற்றவியல் நடைமுறை சட்டத்தில் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும் சார்? முக்கியமான குறிப்பிடத்தகுந்த மாற்றங்கள்.
இப்போ சம்மன்ஸ் அனுப்புறது, நோட்டீஸ் அனுப்புறதெல்லாம் இப்போ வந்து எல்லாமே இமெயில் அனுப்பிச்சிடலாம்.
ஓகே.
அவங்க இ ஃபைல் பண்ணும்போதே ஒவ்வொருத்தரும் இமெயில் அண்டு வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருவாங்க.
ம்.
வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அதெல்லாம் வேலிட். முன்னெல்லாம் அப்படி கிடையாது.
ம்.
வீட்டுக்கு அனுப்புகிறோம், யாரும் இருக்க மாட்டாங்க, டோர் லாக்கடு, இது மாதிரி போகும்.
ம்.
ஸோ அந்த கம்யூனிகேஷன் வந்தாலே it is a perfectly valid notice.
ம்.
மற்றபடி ப்ரொசீஜர் வைஸ் ஒன்றும் மாற்றங்கள் கிடையாது.
Okay.
There is not, இது ப்ரொசீஜர் தான்.
ம்.
ஒரு எலக்ட்ரானிக்கல் மீடியா மீடியாவை கொண்டு வந்திருக்காங்க. அது நிறையா இடத்துல யூஸ் பண்ணிருக்காங்க. தண்டனை சட்டத்தில் தான் மாற்றங்கள் இருக்கே தவிர கிரிமினல் ப்ரொசீஜர் கோடில் ப்ரொசீஜர் செக்ஷன் செக்ஷன் தான் மாற்றிருக்காங்க, கொஞ்சம் குறைச்சிருக்காங்க அவ்வளோ தவிர.
பட் இப்போ ம்.
அப்புறம் மேஜிஸ்ட்ரேட் லெவலில் முந்தி பழைய காலத்துலலாம் தேர்டு தேர்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்லாம் இருக்கும், அதெல்லாம் எடுத்துட்டாங்க. இப்போ செகண்ட் கிளாஸு செகண்ட் கிளாஸ் மேஜிஸ்ட்ரேட்டோட பனிஷ்மெண்ட்டு இந்த ஐயாயிரம் ரூபா ப பத்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் தான் அவருக்கு பவர் இருக்கும்.
ம். Okay.
Power of the magistrate second class இப்போ அது ஐம்பதாயிரம் ஆக்கி ஆக்கியிருக்காங்க. ஃபஸ்ட் கிளாஸுக்கு வந்து ஒரு கோடி வரைக்கும் போடலாம். அந்த மாதிரி சில எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, பவர்ஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறாங்க.
ம். அதை தாண்டி வந்து சிஆர்பிசியில் வந்து நம்ம செக்ஷன் ஃபிஃப்டி செவன் நினைக்கிறேன் சார். ஒரு ஒருத்தரை கைது பண்ணிட்டாங்கன்னா அதை வந்து அவர் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ளே வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுங்கிற மாதிரியான சட்டம்.
அதை வந்து இப்போ வந்து ச அது ச அந்த அந்த இப்போ என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டிகே பாசுன்னு ஒரு கேஸ் வந்து ஃபேமஸ் கேஸ் இருந்தது, அதையே கோட் பண்ணிட்டாங்க அந்த ஆக்டில்.
எஸ்.
இந்த டிகே பாசுவோட நடைமுறைப்படுத்தி ஆகணும்.
ஓகே.
ஸோ இது வந்து போலீஸ்காரனுக்கு ஒரு கம்பல்ஷன் வந்துடுது.
ம்.
முன்ன வந்து டிகே பாசு கேஸை வந்து அவங்க வந்து நடைமுறைப்படுத்த மாட்டாங்க.
ம்.
நாங்கள் போய் வக்கீல் போய் சொல்லுவோம், டிகே பாசு கேஸை வச்சு நீங்கள் பண்ணியிருக்கணும், பண்ண தவறிட்டீங்க சொல்லி நாங்கள் பெயில் கேட்போம்.
ம். ஓகே.
இப்போ டிகே பாசு கேஸை ஃபாலோ பண்ணித்தான் ஆகணுங்கிறது அவங்களுக்கு ஒரு நடைமுறைப்படுத்தினால அவங்க அவங்களுக்கு வந்து அந்த டியூட்டி வந்துடுது, அதை ஃபாலோ பண்ண டியூட்டி வந்துடுது.
ஓகே. அப்போ இந்த சட்டம் வந்து அந்த கேஸை ரெஃபர் பண்ணி தான் உருவா உருவாயிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமாம் ஆமாம். ஒரு ஒரு சட்டத்தை டோட்டலாக மாற்றும் போது செலக்டிவாக மாற்றுறதை விட ஓவராலாக முன்ன வந்து மலிமாத் கமிட்டின்னு ஒன்று வச்சாங்க.
ம். Okay sir.
வந்து காங்கிரஸ் கவர்மெண்ட்டில் இருக்கும்போது Malimath committee for criminal justice சிஸ்டத்தை அவர் நிறைய அவர் எல்லாரையும் கன்சல்ட் பண்ணி ஒரு சஜஷன்ஸ் எல்லாம் கொடுத்தார்.
Okay. Okay. ம்.
அதில் சிலதை நடைமுறைப்படுத்தினாங்க, சிலது தேவையில்லைன்னு வச்சுட்டாங்க.
ம்.
அதெல்லாம் வந்து அந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஒரு சட்டமே கொண்டு வராங்க, புதுசாக புது பேர் கொண்டு வராங்க, எல்லாம் கொண்டு வரும்போது இது கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணியிருக்கலாமோன்னு தோன்றுது.
ஓகே. Okay sir. Okay sir. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து சஞ்சீவ் சன்யால், பிஎம் உடைய எக்கனாமி அட்வைசரி கவுன்சில் இருக்கக்கூடிய சஞ்சீவ் சன்யால் அவர்கள் ஒரு குற்றச்சாட்டு மாதிரியான விஷயத்த சொன்னார். என்னன்னா, கோடை காலத்தில் இந்த மாதிரி நீதிமன்றங்களுக்கு விடுமுறை தேவையா அப்படிங்கிற ஒரு கேள்வியை வச்சார். அப்போ அதற்கு வந்து புதுக்கு புதுச்சேரியினுடைய பார் கவுன்சில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை நிறைய சிக்கல்கள் இருக்குது, நிறைய நீதிபதிகள் வந்து அவங்க வீட்டில் தீர்ப்பெழுதுறதுக்கான நாட்களே செலவிடுறாங்க, ஸோ அவங்களுக்கு பர்சனல் டைமே இருக்கிறது இல்லை அப்படின்னு. அப்போது நீதிபதிகளுக்கு இன்னும் நெருக்கடிகள் அதிகமாகுமா இது மூலமா?
இது விடுமுறையை பற்றி சொல்கிறீங்க. விடுமுறைக்கு
ஆமாம், விடுமுறை நே நேரம் கூட இல்லாத அளவுக்கு நீதிபதிகளும் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடியவங்களும் உழைக்கிறாங்க அப்படின்றத வந்து சஞ்சீவ் சன்யாலுக்கு எதிராக சொல்கிறாங்க. ஸோ அப்போ அந்த அளவுக்கு நெருக்கடியான நிலையில தான் நீதித்துறையே இயங்கிட்டு இருக்கு.
வரும் வரும் இனிமே வரும் இனிமே வரும்.
ஓகே.
இந்த சட்டம் வந்ததுக்கப்புறம் அவங்க இன்னும் அவங்க நிறையா படிக்கணும்ல.
ஓகே. இதற்கு பின்பு வந்து நிலுவை வழக்குகள் குறையும் நினைக்கிறீங்களா இல்லை அதிகரிக்கும் அப்படின்னு புரிந்து கொள்ள முடியுமா?
நிலுவை வழக்குகள் வந்து இந்த புது சட்டம் வந்ததுனால
ம். ம்.
கூடத்தான் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா
ம்.
வழக்குகளுடைய தன்மைக்கு ஏற்ற மாதிரி முன்னெல்லாம் வந்து ஓரளவுக்கு செட்டில்டு லா இருந்தது ஐபிசி பிரகாரம்.
ஓகே.
இப்போ எங்களோட வழக்கறிஞர்களும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புதிய சட்டத்தில் ஏதாவது லூப் ஹோல் இருக்கா, பழைய சட்டத்தில் ஒரு சட்டம் ஜட்மெண்ட் கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமாம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க, சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் பேஸ்ட் ஆன் ஐபிசி கொடுத்தாச்சு.
ம். ஆமாம்.
இப்போ புது சட்டத்துக்கு வந்தப்புறம் ஒரு தீர்ப்பு கொடுக்கும்போது இதை வந்து ஒரு ஸ்கில்ஃபுல் லாயர் என்ன பண்ணலான்னா, அந்த பழைய சட்டத்தில் கொடுக்கப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டு அந்த ப்ரொவிஷன் அந்த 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 அதனுடைய குறிப்பிட்ட இதுக்கு தன்மைக்கு தான் அப்ளை ஆகும், இதுக்கு அப்ளை ஆகாது.
ம். ஓ!
ஸோ நான் ஃப்ரெஷ்ஷாக ஒரு லாவை செட்டில் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆர்குமெண்ட்ஸ்லாம் எடுத்துகிட்டு போவாங்க.
ஓகே. ஸோ அப்போ இதுக்கு ஓகே.
அப்போ டிலே ஆகும்.
அப்போ நிறைய லா வந்து கான்ஸ்டிடியூஷன் பெஞ்சில் திரும்ப விளக்கம் கேட்டு போகிற நிலைமைக்கெலாம் வரும்.
ஆமாம், தெளிவாக இருந்தால் கூட எடுத்து கேட்போம்.
ஓ!
ஏன்னா லா is new.
So அப்போ திரும்ப சுப்ரீம் கோர்ட்டு தான் வந்து எல்லா சட்டங்களுக்கும் விளக்கம் கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படும்.
என்னன்னா அது வந்து அந்த நேரத்தில் தான் அது லாயரோட ஸ்கில் தான்.
ஓகே.
அந்த வெர்பேட்டமாக இருந்து வச்சு வரிக்கு வரி இதே தான்ப்பா, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மேலே டூ டூ டுவெண்ட்டி ஃபைவ் மாற்றிட்டாங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
ஆனால் ஹெட் நோட்டு பார்ப்போம், அதில் வேறு ஒரு ஹெட் நோட் இருக்கும், இதில் வேறு ஒரு ஹெட் நோட் இருக்கும்.
ஓகே. ம்.
இதெல்லாம் வர வரக்கூடிய நடைமுறை சிக்கல்கள்.
ம்.
அதாவது பாதுகாப்பு ஒரு வ வழக்கறிஞருடைய கடமை வந்து இதில் முக்கியமாக பாயிண்ட் என்னென்னா, அந்த சட்டங்கள் வந்து நியாயத்துக்காக கொண்டு வந்து சொன்னால் கூட ப்ரொடெக்டிவ் மெஷர்ஸ் எதுவுமே இல்லை.
ம். ம்.
ஒரு சட்ட ஒரு ஒரு குற்றத்தை ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு எந்த விதமான செக்ஷன்கள், அப்புறம் என்ன பர்பஸ்?
பாதுகாப்பு அம்சங்கள். ம். ஓகே. குற்றத்தடுப்பு.
குற்ற தடுப்பு அதுதான் முக்கியம்.
ஆமாம்.
நியா குற்றம் நடந்துருச்சு, பாதிக்கப்பட்டவங்களுக்கு நிவாரணம் கொடுக்குறீங்க, அது நியாயம்.
ஓகே. ஓகே.
குற்றம் பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுங்க, அதுவும் கரெக்டு, ஓகே.
Okay. Okay.
அதுதானே ஐபிசியில் இருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் வேறுபட்டு இருந்தது.
ஓகே.
குற்றத்தை தடுக்கக்கூடிய முறைகளுக்கு எந்த செக்ஷனுமே இல்லையே, எதுவுமே இல்லையே.
நடவடிக்கைகள். ஓகே. ஸோ அது அப்போ இதுவும் ஒரு முழுமைப்படுத்தப்படாத.
ப்ரிவென்டிவ் அண்ட் ப்ரொடெக்ட் தானே பர்பஸு.
ம். அப்போ இந்த சட்டமும் ஒரு முழுமைப்படுத்தப்படாததா இருக்கும்னு ஃபீல் பண்ண வேண்டியதாக இருக்குது.
ஆமாம், யார் இப்போ இப்போ குற்றங்கள் யார் தடுக்கணும்?
ஓகே சார்.
போலீஸ்.
ம்.
போலீஸ் வந்து எப்படி தடுக்க முடியும்?
ம்.
அதுக்கு ஒரு சட்டம் போடணும்ல. அதை அந்த அந்த கிரிமினல் ப்ரொசீஜர் கோடுன்னு சொல்கிறாங்களே, அதில் தானே கொண்டு வர முடியும்.
ம். ஆ. எஸ்.
எதுவுமே இல்லை.
Okay sir. இப்போ அந்த
அதே மாதிரி தான் இருக்குங்கிறது கருத்து. ஒரு நாள்லேயோ இல்லை ஒரு ஒரு இதுலேயோ கண்ட்ரோல் பண்ண முடியாது.
ஓகே.
வழக்கறிஞர்களும் வந்து இப்போ படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் உண்மையை சொல்கிறேனே, இந்தியாவில் வந்து கிரிமினல் லா ப்ராக்டிஸ் பண்ணுற வழக்கறிஞர்கள் ரொம்ப கம்மி.
ஓகே. ஆமாம். உண்மைதான் சார்.
ஒரு ஃபைவ் டு ஃபைவ் பர்சன்ட் தான் ரொம்ப சீரியஸாக கிரிமினல் லா ப்ராக்டிஸ் வழக்கறிஞர்கள் வந்து இதை வந்து சீரியஸாகவே எடுத்துக்கலைங்கிறது என்னுடைய கருத்து.
ஓகே.
போராடலை, ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. அவங்க கம்பெனி லா, வேறு கமர்ஷியல் லா, சிவில் லா, அதில் தான் அவங்களுக்கு கான்சன்ட்ரேஷன்.
ஓகே.
ஒரு ஃபைவ் பர்சன்ட் ஆஃப் the lawyers தான் கிரிமினல்.
ம். Okay sir.
இது யாரும் ரொம்ப முக்கியமாக கவலைப்பட்டிருக்கணும்னா போலீஸ் டிபார்ட்மெண்ட்டும் of course judiciary.
Law enforcement and judicial தான் கவலைப்பட்டிருக்க முடியும்.
ஆமாம், ஜுடிஷியரி தான் ரொம்ப கஷ்டப்பட்டுறாங்க இனிமேல்.
Okay sir.
ஏன்னா அவங்களுக்கு வந்து இப்போ வந்து ஒரு ரெடி ரெக்கனர் மாதிரி ஒரு ஒரு இது இருக்கணும்.
ஓகே.
ரெடி ரெக்கனர் வச்சு தான் அவங்க ஆக்ட் பண்ண. முன்னெல்லாம் அப்படி இல்லை.
ம்.
பல சீனியர் ஜட்ஜஸ்லாம் ஆட்டோமேட்டிக்காக செக்ஷன் அப்படியே மனசுக்குள்ளே போயிருக்கும் அவங்களுக்கு.
எஸ்.
இப்போ ப சட்டுன்னு அவங்க முடிவெடுக்க முடியாது.
ம்.
கையில் ஒரு இதை வச்சுக்கிட்டு ஐபேடை வச்சுக்கிட்டு இது என்னப்பா இது ஒன் டுவெண்ட்டி ஃபைவ், பழைய ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் என்ன ஏதுன்னு பார்த்து தான் பண்ணுவாங்க.
என்ன ஒரு புக்கோ ஒரு எஸ். ம். Okay sir.
அதனால அவங்களுக்கும் ரொம்ப டிஃபிகல்ட்டு தான். அவங்களுக்கு ஓரியன்டேஷன் எஜு சரி எஜுகேஷன் கொடுக்கணும் சார்.
ம்.
நிறைய மக்களுக்கு எஜுகேஷன் போய் சேரணும்.
Okay sir. புதிய நடைமுறை சட்டங்கள் குறித்து அ வரக்கூடிய நன்மைகள் மற்றும் சிக்கல்கள வந்து நெறைய விவரிச்சு சொன்னீங்க சார். எங்களோட இன்னும் நெறைய கருத்துக்கள பகிர்ந்து கொண்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
Saattai நிறுவனத்திற்கு மிகவும் நன்றி. எனக்கு வாய்ப்பு கொடுத்த மிஸ்டர் திரு சரவணன் அவர்களுக்கும் மற்றும் என்னுடைய சீனியர் வழக்கறிஞர் திரு பிரபாகரன் அவர்களுக்கும் மிகவும் நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.